நான் உங்கள் வீட்டு பிள்ளையா நான் சொல்கிறேன், உன்னோட படத்தில் எப்பயாவது நானும் நீயும் சேர்ந்து நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தால் நான் வரேன். என்னை நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையாக இருந்தால் நான் இருக்கேன் உனக்காக.
ரெடிப்பா ரெடிப்பா, நான் எப்பயோ ரெடி அப்படிங்கிற மாதிரிதான் விஷால் அவர்கள் கேப்டன் vijayakanthோட நினைவேந்தல்ல இன்னைக்கு vijayakanth மகனோட நடிக்கிறதுக்கு நான் ரெடி அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காரு. இதுதான் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி முழுமையா இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகர் சங்க சார்பில் மறைந்த கேப்டன் vijayakanth நினைவேந்தல் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. அதுல நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து கலந்துகிட்டாங்க. அதுல நிறைய பேர் vijayakanth அவர்களை பத்தி புகழ்ந்து தள்ளிருப்பாங்க. முக்கியமா விஷால் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஓபனாவே பேசியிருந்தாரு. vijayakanth அவர்கள் சாமி மாதிரி எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. பலாயிரக்கணக்கான cinema கலைஞர்களுக்கு ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டு அவங்க பசிய வந்து தீர்த்திருந்திருக்காரு. முக்கியமா சொல்லணும்னா 54 புதுமுக இயக்குநர்களை உருவாக்கி இருந்திருக்காரு. உலக நாயகன் அப்படின்னு இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும்னு மென்ஷன் பண்ணியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் vijayakanthோட மகனான சண்முக பாண்டியனோட நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கு எனக்கு ஓகே, அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன ரோல் கிடைச்சாலும் சரி, அந்த படம் முழுக்க நடிக்கிற மாதிரி எனக்கு கிடைச்சாலும் சரி, எதுனாலுமே நான் கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சண்முக பாண்டியனோட படத்துல நடிக்கிறதுக்கு நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன், சோ எந்த நிலையிலையும் என்ன கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்த இந்த சமயத்துல திடீர்னு பார்த்தா விஷாலு இதே விஷயத்த பேசியிருந்திருக்கிறது ரொம்பவே பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்த சண்முக பாண்டியன் வந்து திடீர்னு மேடை ஏறி கடைசியா பேசியிருந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா, எல்லாருக்குமே ரொம்ப thanks, because இன்னைக்கு அப்பா இறந்த பெண்போ அவரை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருந்திருக்கீங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு கேட்டா விஷால், நாசர், கார்த்திக், கருணாஸ் எல்லாருக்குமே வந்து நான் கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும், சங்க உறுப்பினர்களுக்கும் நிறைய நன்றியை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எமோஷனலா அழுதுருக்காரு. அந்த ஒரு செய்தி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா பேசப்பட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.